Hi friends, welcome to Anjali family. இன்றைக்கி நாம் அஞ்சலி ஃபேமிலியில் நிறைய விஷயங்களை பற்றி பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க என்னன்றதை நம்ம பார்ப்போம். இப்போது நம்ம வேலை செய்கிற இடமா இருக்கட்டும், இல்லை வீட்லேயே ஆகட்டும், இல்லை ஸ்கூல் ஆகட்டும், இல்லை விளையாடுற ஸ்தலமாகட்டும், எங்கே ஆகட்டும் பிரச்சனைங்க இல்லாத இடமே இருக்காது இல்லைங்களா? பிரச்சனைங்க எப்போவுமே இருந்துகிட்டே தான் இருக்கும். அதை வந்து நம்ம கடந்து போகிறது தான் நம்மளோட எய்மாக இருக்கணும். நம்ம எண்ணத்தை வந்து எதை வந்து நினைக்கிறோமோ அந்த நம்ம நினச்சதே செய்யணும் அப்படின்னு நினைக்கும் போது நிறைய வந்து எதிரிங்க நம்மளுக்கு இருப்பாங்க. இதை செய்யக்கூடாது, அதை செய்யக்கூடாது, இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்கெல்லாம் நிறைய வந்து எதிரிங்க இருப்பாங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, இப்போ வந்து ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். இப்போது ஒரு சினிமாவை தயாரிக்கிறாங்க இல்லைங்களா? சினிமா தயாரிக்கிறதுல சினிமாவில் வந்து ஒரு ஹீரோ வரான். ஹீரோ வந்து ஹீரோ மட்டுமே வந்து இப்போ இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கூட என்டர்டைன்மெண்ட்டுக்காக ஒரு ஹீரோயின் போடுறாங்க. ஹீரோயின் போட்டு போட்டு அவங்க ரெண்டு பேரும் நடிக்கும்போது இன்னும் நம்ம சுவாரஸ்யமாக இருக்கணுன்றதுக்காக வில்லனை போடுறாங்க இல்லைங்களா? அப்போது ஹீரோயினும் ஹீரோவும் இருக்காங்க, ஹீரோயினும் இருக்காங்க, வில்லனும் இருக்காங்க. இதை மூணும் வந்து மூணு பேரும் சேர்ந்து நட ஆக்ட் பண்ணால் மட்டும்தான் ஒரு சினிமா உருவாகுது இல்லையா? மூணு மணி நேரம் சினிமா உருவாகுது. அப்போது இந்த மூணு மணி நேரத்துக்கே வந்து ஒரு வில்லன் தேவைப்படுறான் அப்படின்னும் போது நம்ம வாழ்க்கை நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ தூரம் வந்து நம்ம கடந்து போகணும். அப்போது அந்த நேரத்தில் வந்து நம்மளுக்கு எதிரிங்க இல்லாமல் இருக்கவே மாட்டாங்க இல்லைங்களா? அதே மாதிரி தான் இப்போது நம்ம வந்து ஒரு ரோட்டில் வண்டியில் போயினே இருக்கிறோம். வண்டியில் போயினே இருக்கும்போது ஒரு ஸ்பீட் பிரேக் வருது. ஸ்பீட் பிரேக் வரும்போது நம்ம ஏறி இறங்குறோம். இதுக்கே இதுவே வந்து ஏற்றத்தாழ்வு இருக்குது இல்லைங்களா? அப்போது நம்ம வாழ்க்கையில் வந்து நம்மளுக்கு ஏற்றத்தாழ்வுகள் கண்டிப்பாக இருக்கும் இல்லைங்களா? நம்ம அதாவது வந்து ஒன்று அடைஞ்சால் இன்னொன்று அடைய முடியாது. அந்த மாதிரி ஒரு இது இருக்கும். ஒன்று கிடைக்கும், ஒன்று கிடைக்காது. நம்மளுக்கு நம்மளுக்கு தெரியாது இது கிடைக்குமா இது கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம முயற்சி பண்ணுறது நம்மளோட கடமை. முயற்சி பண்ணிகிட்டே இருப்போம். ஆனால் கிடைக்குமா கிடைக்காதான்றது கடவுளோட சித்தம் இல்லைங்களா? இப்போது ஒரு நம்ம வந்து நம்பி பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்புகிறோம், காலேஜ் படிக்க வைக்கிறோம். ஆனால் அவங்க வந்து என்ன செய்கிறாங்க, அங்கே லவ் பண்ணுறது, அப்புறம் வந்து அந்த லவ் ஃபெயிலியர் ஆகிட்டா சூசைட் பண்ணிக்கிறது, அப்புறம் லவ் சக்ஸஸ் ஆனால் அது வாழ்ந்து அதில் வந்து டைவர்ஸ் வாங்குறது, நிறைய இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் நாம் தான் வந்துட்டு அதை வந்து எல்லாத்தையுமே நம்ம வந்து கடந்து போயிட்டே இருக்கணும். இப்போது கடல் பாருங்க, கடல் வந்து அலை அடிக்குது, கடல் அலை வந்து அடிச்சிட்டே இருக்குது. கடல் நடுவில் வந்து தான் அமைதியாக இருக்கும். ஆனால் கடல் வந்து அலை வந்து எப்போவுமே அடிச்சிட்டே தான் இருக்கும். அது ஓஞ்சே இருக்குது, அமைதியாக இருக்கவே இருக்காது. கடலை அடிச்சிட்டே தான் இருக்கும். ஆனால் அதே வரும் அதே கடல் வந்து சீற்றம் வரும்போது பயங்கரமாக மேலே வரைக்கும் போகும். பெரிய அலை இல்லையா, அது மேலே வரைக்கும் போகும். ஆனால் அதே அலை அதே அது எவ்வளோ உயரம் போகுதோ அவ்வளோ உயரத்துக்கு கீழே அப்படியே இறங்கும். ஆமாம் தானேங்க, அவ்வளோ உயரத்துக்கும் கீழே இறங்கும். அதே மாதிரி தான் நம்மளுடைய வாழ்க்கையிலும் நம்ம வந்து எவ்வளோ மேலே போனாலும் நம்மளுக்கு வந்து ஏதாவது ஒரு தடங்கள் வந்து அது வந்து இறங்கி போயிடும். அதே க க நம்ம ஏற்றமும் இருக்கும் இறக்கமும் இருக்கும் இல்லைங்களா? நம்ம அதையும் கடந்து நம்ம போயிட்டே தான் இருக்கணும். இப்போது நம்ம வந்து கடவுள்கிட்ட வேண்டுறோம், கடவுளே கடவுளே எனக்கு இது ஆகட்டும், இது நடக்கணும், இது நீங்கள் எனக்கு செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பூஜை பண்ணுறோம். பூஜை பண்ணும்போது கடவுள் வந்து நம்மளுக்கு வந்து கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரான்றது வந்து கிடையாது. கொடுத்தாலும் சந்தோஷம், கொடுக்கலன்னாலும் நம்மளுக்கு இது வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போகலாம். ஆனால் நம்ம சாமி கும்பிடும்போதே நம்ம என்னென்ன கும்பிடணும் அப்படின்னாக்கா, சாமி கும்பிடும்போது இது கிடைச்சா வந்து உங்களுடைய சித்தம், நீங்கள் வந்து கொடுத்துருக்கீங்க, நீங்கள் இந்த இது வந்து உங்களுக்கு உனக்கு தகுதி இருக்குது, இதை அடையிறதுக்கு உனக்கு தகுதி இருக்குது, நீ உனக்கு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க, நினச்சிக்கலாம். இல்லைன்னா அது நடக்கலை அப்படின்னாக்கா என்ன செய்யணும்? நடக்கலைன்னா நம்ம வந்து கடவுளோட கடவுள் வந்து உனக்கு அது தக அது தகுதி இல்லை, அதை அடையிறதுக்கு உண்டான தகுதி உனக்கு இல்லை அப்படின்னு நம்ம நினச்சிட்டு நம்ம போயிட்டே இருக்கணும். ஆனால் நம்ம நடக்கலைன்னா என்ன பண்ணுறோம்? உடனே கடவுளை வந்து நிந்திக்கிறோம். கடவுளே நான் இவ்வளோ பூஜை பண்ணினேன், இவ்வளோ வேண்டேனே, ஆனால் எனக்கு நீ தரலையே இதை ஏன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நம்ம வருத்தப்படுறோம். ஆனால் அது வந்து கிடைக்காத போகிறதுக்கும் ஒரு காரணம் இருக்கும். நம்மளுக்கு வந்து அதை யூஸ் பண்ணுற அளவுக்கு நம்மளுக்கு வந்து தகுதி இல்லாமல் இருக்கலாம், அதை அடையிறதுக்கு உண்டான திறமை இல்லாமல் இருக்கலாம். அது கடவுளுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லைங்களா? கடவுள் வந்து அதை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஆனால் நமக்கு அது தெரியாது. கடவுள் நம்மளுக்கு தரலையே, ஏன் தரல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி வருத்தப்பட்டு உக்காந்து நிற்போம். ஐயோ நம்மளுக்கு நடக்கலையே, இது நடக்கலையே, நம்ம என்ன பண்ணுறதுன்னு. நம்ம அதையும் மீறி நம்ம என்ன செய்யணும்? கொடுத்தா உங்களோட சித்தம் இல்லைங்களா? கொடுத்தா இது உனக்கு வந்து தகுதி இருக்கு, நீ அடைஞ்சிக்கோ அப்படின்னு. நான் கொடுக்கலையா பரவாயில்ல, சந்தோஷம்தான். ஏன்னா அது வந்து நம்மளுக்கு கிடைக்கல, கடவுள் வந்து நம்மளுக்கு கொடுக்கல அப்படின்னாக்கா நம்ம வந்து சந்தோஷப்பட்டுட்டு போயிட்டே இருக்கணும் இல்லைங்களா? நிறைய வந்து நம்ம வந்து யாரையுமே புண்படுத்தாம, நிறைய வந்து அவங்கள வந்து காயப்படுத்தாம நாம நம்ம வழியில நம்ம போயிட்டே இருக்கணும். நம்மளை வந்து தடுக்கி விழுந்தா தூக்கி விடுறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க. நாம வந்து எங்கமே வந்து நம்ம தடுக்கி விழுந்தா வந்துட்டு நம்மளை தூக்கி விடுறதுக்கு யாருமே வரமாட்டாங்க. ஆனா மற்றவங்க தடுக்கி விழுறத நம்ம வந்து தூக்கி விடலாம் இல்லையா? அது சாத்தியமாக இருக்கும் இல்லைங்களா? நம்ம மற்றவங்க தடுக்கி விழுந்தா நம்ம தூக்கி விடலாம். அவங்கள விழாதபடி நம்ம என்ன செய்யணுமோ அதுக்குண்டான இது என்னவோ அதை நம்ம பண்ணலாம். நிறைய வாழ்க்கையில வந்து நம்ம அனுபவப்பட்டிருக்கணுங்க. என்னன்னா, இப்போ வந்து நம்மளுக்கு ஒரு விஷயத்த நம்ம இதை செய்யணும், இதை செய்யக்கூடாது, இது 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 நடக்கும், இது நடக்கக்கூடாது அப்படின்னாலாம் நம்ம நம்மளால வந்து தீர்மானிக்கவே முடியாது. அது வந்து தீர்மானிக்கிறது வந்து கடவுள் தான். நம்ம வந்து பிரார்த்தனை மட்டும் பண்ணணும். இப்போ இன்னொரு விஷயமும் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன் நான். என்ன அப்படின்னாக்கா, ஒரு ஒருத்தர் வந்து எனக்கு வந்து ஃபோன் பண்ணாங்க. நீங்கள் வந்து இந்து தானே அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஆமாங்க, நாங்கள் இந்து தான், சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ வந்து அவங்க சொன்னாங்க, நான் ஒரு ஒரு விஷயத்த சொல்கிறேன், இருபத்தி ஒரு நாள், எத்தனை நாளுங்க? இருபத்தி ஒரே நாள் தான். இருபத்தி ஒரு நாள் நம்ம காலையில் மூணு மணிக்கு எழுந்து மூணு மணிக்கு எழுந்து நம்ம வந்து குளிச்சுட்டு விளக்கை ஏற்றிட்டு நம்ம வந்து நம்மளுக்கு என்ன தேவையோ அதை நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணால் கண்டிப்பாக நிச்சயமாக நம்மளுக்கு அது கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னார். நீங்கள் எழுந்து டெய்லியும் வந்து பிரார்த்தனை பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த பிரார்த்தனையில் உங்களுக்கு வந்து நீங்கள் நினச்சது நீங்கள் அடைய முடியும். அப்படின்னா நீங்கள் ந நிறைய நாள் கிடைக்காததை வந்து உங்களுக்கு வரலாம். இல்லை நிறைய நாள் வந்து இது கே நிறைய கேஸ் போட்டிருந்தாக்கா ஜெயிக்க முடியாமல் இருந்துச்சுன்னா அதையும் வந்துட்டு ஜெயிக்க வைக்கலாம். நிறைய நாள் வந்து கோர்ட்டில் வந்து தடைப்பட்டு நின்று இருக்கோம் இல்லையா கேஸு, எதுவுமே இது பண்ணாமல், அதுவும் உங்களுக்கு வந்து நடக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து நம்மளுக்கு வந்து ஒரு வீடு வந்து நம்ம வாங்கணும்னு நினச்சிருந்தோம், வீடு வந்து விற்கணும்னு நினச்சிருந்தோம் அப்படின்னாலும் சரி, ஒரு கல்யாணம் நடக்கணும் அப்படின்னாலும் க அந்த கல்யாணம் தடைப்பட்டு இருந்தாலும் சரி, ஆனாலும் எதுவானாலும் சரி, இந்த மாதிரி வந்து பூஜை பண்ணால், அதாவது விளக்கை ஏற்றிட்டு உக்காந்துட்டு நம்ம தியானம் பண்ணுற மாதிரி உட்காந்து நம்ம என்ன நினைக்கிறோமோ, என்ன நம்ம யோசிக்கிறோமோ அதை வந்துட்டு நம்மளுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அது நட நடக்கும். இது வந்து உண்மையான விஷயம், நடந்த விஷயம், எங்களுக்கெல்லாம் நடந்திருக்கு, நீங்களும் செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. எந்த அளவுக்கு உண்மைன்றது எனக்கும் தெரியாது. ஆனால் விடிகாலையில் வந்து மூணு மணிக்கு எழுந்து எதுவுமே ச சத்தம் இல்லாமல் நிசப்தமாக இருக்கும். ரொம்ப யாரோ சவுண்டு போகிற வர சவுண்டு எதுவுமே இல்லாமல் அமைதியாக இருக்கும். அந்த நேரத்தில் பிரார்த்தனை பண்ணால் வந்து நம்ம பண்ணுற பிரார்த்தனை வந்து கடவுளுக்கு கேட்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடவுளுக்கு கேட்டதை நம்ம வந்து அதை வந்து போ அதை வந்து கடவுள் வந்து நம்மளுக்கு பூர்த்தி செஞ்சு தருவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இல்லைங்களா? அப்படி ஒன்ற ந அது வந்து கடவுளுக்கு வந்து அது அடைஞ்சு கடவுள் வந்து அந்த அனுகிரகம் நம்மளுக்கு கிடைக்கும். அது வந்து நம்ம நினைக்கிறது வந்து நடக்கும் அப்படின்றது வந்து இது உண்மையான விஷயம். இது நீங்கள் செஞ்சு பாருங்கள், கன்ஃபார்மாக உங்களுக்கு நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நான் இன்னும் தொடங்கலை, ச ஸ்டார்ட்டும் பண்ணல. ஏன்னா நம்மளுக்கு வந்து தூக்கம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா தூங்கி தூங்கி எழுந்துக்கிறேன். ச அதை வந்து நான் இன்னும் செய்யலை. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு அந்த மாதிரி எதுனா ஒரு ஐதீகம், அது மாதிரி ஒரு நம்பிக்கை, அந்த மாதிரி ஒரு இருந்துச்சுன்னா நீங்களும் அதை செஞ்சு பாருங்கள். நிறைய பேருக்கு வந்து நிறைய நா ரொம்ப நாளாக வந்து கோர்ட்டில் தடைப்பட்டு இருக்கிற கேஸு, இல்லை வீடு வாங்கணும் அப்படின்னு நினச்சிருந்தோம், அது தடைப்பட்டு இருந்தால் இருக்கலாம். நிறைய வந்துட்டு வீடு கட்டணும்னு கூட நினச்சிருப்பாங்க, கல்யாணம் பண்ணணும்னு கூட நினச்சிருப்பாங்க. ஆனால் ரொம்ப நாளாக வந்து தடைப்பட்டு இருந்திருக்கும். அதையும் வந்துட்டு நடக்கும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்கிறாங்க. அப்படி யாராச்சும் அந்த மாதிரி எதுனா இருந்துச்சுன்னா நீங்கள் பண்ணி பாருங்கள். இது எவ் எந்த அளவுக்கு உண்மைன்றது வந்து எனக்கு தெரியாது. நீங்கள் பண்ணி பாருங்கள், நடந்துச்சுன்னா உங்களுக்கு சந்தோஷம். இருபத்தி ஒரு நாள்லேயே நடக்குது அப்படின்னாக்கா அது வந்து என்ன சொல்கிறது, நம்மளோட கடவுளோட அனு அனுகிரகம் தான். செஞ்சு பாருங்கள். அப்படியே வந்துட்டு நம்ம வந்து எதை நினைக்கிறோமோ, எதை சாதிக்கணும்னு நினைக்கிறோமோ அது கண்டிப்பாக நம்ம சாதிக்கணும். இப்போ பாருங்கள், எறும்பு பாருங்கள், எறும்பால் வந்துட்டு ஒரே கொஞ்ச நாள் கூட வந்து அதனால் நிம்மதியாக இருக்க முடியாது. இப்போ வந்து மழைக்காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இதுக்கு முன்னாடியே வந்து எறும்பு வந்து நிறைய சேகரித்து வச்சுருக்கோம். நிறைய தேவையான அளவுக்கு நம்ம மழை காலத்துக்கு முன்னாடி சேகரித்து வச்சுருக்கோம். ஆனால் அந்த எறும்போட ஆயுசு இருக்குமா இருக்காதா அப்படின்றதெல்லாம் தெரியாது. நம்ம வாழ்வோமா வாழ மாட்டோமா அப்படின்னெல்லாம் அந்த எறும்புக்கு தெரியாது. ஆனால் வந்து சே சேகரித்து வச்சுக்கணும், சேமித்து வச்சுக்கணும். நம்ம நம்ம வந்து எவ்வளோ சேமிக்க வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம சேமித்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓடிட்டே இருக்கோம். ஆனால் அந்த எறும்பு கூட பாருங்க, நிறைய எறும்பு சேர்ந்துச்சுன்னா அப்படியே கும்பலாலாம் கண்டிப்பாக போகவே போகாது. அதுக்குன்னு ஒரு டிசிப்ளைன் வச்சுன்னு இருக்கு பாருங்க. அது வந்துட்டு லைனாக ஒன் ஒன் பை ஒன்னாக தான் போகும். அந்த அளவுக்கு அதுக்கு வந்து அறிவு இருக்குது. நம்ம வந்து கும்பலாக போனோம்னா ஒரு வேளை நம்மளை அழிச்சிடுவாங்கன்ற பயமா இல்லை என்னன்றது நம்மளுக்கு தெரியாது. ஆனால் வந்துட்டு அது ஒன் பை ஒன்னாக நேராக போயிட்டே தான் இருக்கும். ஒன் பை ஒன்னாக தான் போகுமே ஒழிய ஒன்று பின்னாடி ஒன்று இல்லை ஒன்றா சேர்ந்து அப்படின்னெல்லாம் போவே போகாது. அந்த மாதிரி நாமளும் வந்து ஒன்றொன்னா வந்து எடுத்துக்குவோம். ஒவ்வொரு விஷயமா நம்ம வந்து எடுத்துக்குவோம். ஒவ்வொரு விஷயமா எடுத்துட்டு நம்ம செய்வோம். அது வந்து நடக்கும் அப்படின்றது வந்து கண்டிப்பாக கடவுளோட அனுகிரகம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு நடக்கும். நம்ம இது வந்து நடக்காது, இது இப்படி இருக்கும், நம்மளுக்கு போய் இதெல்லாம் வந்துருமா அப்படின்னு எல்லாம் யோசிக்கவே யோசிக்க கூடாது. எப்போவுமே வந்து அந்த மாதிரி யோசிக்கவே யோசிக்கக்கூடாது. நம்ம வந்து போயிட்டே இருக்கணும். நடக்கிறது நடக்கட்டும், என்ன ஆகிட போகுது. கண்டிப்பாக வந்து நம்ம வந்து கிடைச்சாலும் கிடைக்கலனாலும் நம்ம அதை எல்லாத்தையுமே கடந்து போயிட்டே தான் இருக்கணும். நம்ம வந்து வெயிட் பண்ணவே கூடாது. ஐயோ இந்த விஷயம் நடக்காமல் போயிடுச்சே, நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல உட்காரவும் கூடாது. கண்டிப்பாக சொல்கிற மக்களே, உட்காரவும் கூடாது. உட்காராம நம்ம வந்து எதை நினச்சோமோ அது நம்மளுக்கு கிடைக்கலன்னா கிடைக்கும் வர ஒன்று ஓடுங்க, இல்லை அதை எடுத்துட்டு மற்ற நம்மளுக்கு இன்னும் வேற வேற வழி என்ன, வேற இது என்ன, அதை பார்த்து நம்ம ஓடணும் இல்லைங்களா? அப்படி நம்ம சோர்ந்து போகவும் கூடாது. அதே மாதிரி நம்ம வந்து நடக்கலையேன்னு சொல்லிட்டு நம்ம தப்பான முடிவும் எதுவும் எடுக்கவும் கூடாது. தப்பான முடிவு எதுவும் எடுக்கவே கூடாது. மெயினாக நம்மளுக்கு வந்து வாழ்க்கை வந்து கடவுள் வந்து கொடுத்தது வந்து இந்த ஒரு முறை ஒரு வாழ்க்கை தான் இல்லைங்களா? கடவுள் வந்து நம்மளுக்கு ஒரே ஒரு டைம் தான் கொடுத்துருக்கிறாரு. அடுத்த முறை வாழ்க்கைன்றது நம்மளுக்கு கிடையாது. இருக்கிற வரைக்கும் நம்ம வந்து நடந்தாலும் கஷ்டம், துன்பம், எதிர்ப்புகள், நிராகரிப்பு, அவமானம், அசிங்கம் எல்லாமே நடக்குங்க வாழ்க்கையில. இது வந்து நடக்கலைன்னா தானங்க பிரச்சனை. நடந்துச்சுன்னா ஒன்றும் இல்லைங்க. நம்ம நம்ம போயிட்டே இருக்கணும். நம்ம என்ன நடந்தாலும், எது நடக்கலைனாலும், என்ன நடந்துட்டு இருந்தாலும் சரி, ஆனால் நம்ம இலக்கை நோக்கி நம்ம ஓடவே ஓடிட்டே தான் இருக்கணும். சோர்ந்து போய் உக்காந்துக்கூடாது. சோர்ந்து போய் உக்காந்தோம்னாவே நம்மளை வந்து அந்த சோகம் இன்னும் அழுத்திடும். நம்மள இன்னும் இருக்க இருக்க நம்ம உள்ளே தான் போவோமே ஒழிய நம்மளால் வந்து மேலே வரவே வ வர முடியாது. அதனால் நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வந்து நம்ம எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் சரி, என்ன நடந்துட போகுது, என்ன ஆயிட போகுது, போயிட்டே இரு, என்ன என்னதான் நடக்குதுன்னு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போயிட்டே தான் இருக்கணும். நம்ம ஏன்னா இப்போ வந்து எது ஏதாச்சும் ஒரு விஷயத்த நம்ம ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கணும், ரொம்ப நம்மளுக்கு தேவைப்பட்ட விஷயமா இருக்கணும், அது நடந்தால் தான் நம்ம இதுவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பண்ணுவோம். ஆனால் அது நடக்காமல் போயிடுச்சுன்னா நம்ம வந்து ரொம்ப ரொம்ப வந்து ஃபீல் பண்ணி அதை வந்து கஷ்டப்பட்டு நம்ம வந்து நொந்து போய் உக்காந்துருவோம் இல்லையா? ஆனால் அந்த மாதிரி உட்காராதீங்க. நீங்கள் அது அது எதனால தடைப்பட்டிருக்குதுன்றது வந்து அப்புறம் பின்னாடி வந்து நம்மளுக்கு கடந்த காலம் போன போகணும் வந்து நம்மளுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். அவ்வளோதாங்க விஷயம். வாழ்க்கைன்றது ஒரு முறை நம்ம வந்து சந்தோஷமாக இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போகலாம். அடுத்த ஒரு நல்ல தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பாய் பாய்.